அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னா நல்ல விஷயங்களை கேளுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறது தத்துவங்களும் அதன் உண்மையும். தத்துவம் 1. திறமையுடைய முட்டாளும் திறமை இல்லாத அறிவாளியும் இந்த உலகத்தில் எந்த ஒரு சாதனையும் செய்யப்போவதில்லை. நல்லா கேட்டுக்கோங்க. எப்போதுமே உங்களுக்கு திறமை இருந்து நீங்கள் முட்டாளாக இருந்தாலும் அது பயனில்லை. நீங்கள் அறிவாளியாக இருந்து அதுக்கான திறமை இல்லைனாலும் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. எப்போதுமே உங்களுக்கு திறமையும் இருக்கணும், அதுக்கான அறிவும் இருக்கணும். அப்போ தான் உங்களால் முன்னேற முடியும், சாதிக்க முடியும். தத்துவம் 2. சொந்தங்கள் அனைவரும் நல்லவர்களும் அல்ல, நண்பர்கள் அனைவரும் கெட்டவர்களும் அல்ல. உங்கள் சொந்தங்கள்லேயே நல்லவர்களும் கெட்டவர்களும் இருப்பாங்க. அதாவது உங்கள் முன்னாடி நல்லபடியாக பேசிட்டு பின்னாடி போய் உங்களை பற்றி இழிவாக பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி நண்பர்களில் உங்களை கெடுக்கக்கூடியவர்களும் இருக்காங்க, உங்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களும் இருக்காங்க. எல்லா வகையிலுமே இரண்டு வகையான பிரிவுகளாக இருக்கிறாங்களே தவிர ஒருவர் மட்டும் தனித்து இருந்ததே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நல்லதை மட்டும் பேசுங்க, நல்லதை மட்டும் சொல்லுங்கள். அப்போ தான் எல்லோருக்கும் நல்லது நடக்கும். தத்துவம் 3. அறிவு, திறமை, முயற்சி இவைகள் மூன்றும் இருந்தால் மட்டுமே உன்னால் சாதிக்க முடியும். இந்த தத்துவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது, உபயோகமானது. இந்த அறிவு, திறமை, முயற்சி இந்த மூணில் ஒன்று ஒருத்தங்கிட்ட இல்லைன்னா அவங்களால எதையும் சாதிக்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. ஒரு வேலையை கூட அவங்களால செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இது முக்கியமான தத்துவங்கள். இப்போ சொன்ன அந்த 3 தத்துவங்களுமே உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமானது. அதில் உங்களுக்கு தேவையான நல்லதை முழுசாக எடுத்துக்கிட்டு கெட்டதையெல்லாம் விலக்கி வச்சுருங்க. அப்போ தான் உங்கள் மனதில் நல்லதை மட்டுமே தோன்றும். இது போன்ற நல்ல விஷயங்களை எப்போவும் கேளுங்க. உங்களுக்கு தேவையான அறிவை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கோங்க. நன்றி.
தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, உனக்கு தெரியாதத நீ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, உனக்கு புரியாதத நீ புரிஞ்சுக்கோ.